வணக்கம். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஜூன் மாதம் 28ஆம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் நவகிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் சஞ்சரிக்கிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சனி அர்த்தாஷ்டமசனியாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் சனி பகவான் வக்ரகதி அடைந்துள்ளார். இந்த மாதிரியான நவகிரகங்களிலேயே மிகவும் வலிமை வாய்ந்த குரு சனி இரண்டு கிரகங்களும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வாரமென்பது உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அதிர்ஷ்டயோகமான தருணமாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் இது நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன விஷயங்கள் நிகழவுள்ளது என்று துல்லியமாகவும் தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். நவகிரகங்களிலேயே மிகவும் வலிமை வாய்ந்த சக்தி வாய்ந்த கிரகங்களாக கருதக்கூடிய குருபகவான் மிகவும் பலமாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய திருமணம் காதல் கூட்டாளி களஸ்திரஸ்தானமான ஏழாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிரடியான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கிறது என்பதை குருவினுடைய சஞ்சார அமைப்பு துல்லியமாக தெளிவுபடுத்துகிறது. இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் மிகவும் வலுவாக மற்றொரு வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனிபகவான் வக்ரகதியில் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அர்த்தாஷ்டமசனி வக்ரம் பெற்றிருப்பது கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சனி வக்ரம் பெறும்போது தன்னுடைய இயற்கை தன்மைக்கு மாறாக, அதாவது அர்த்தாஷ்டமசனி காலகட்டங்களில் கொடுத்து கொண்டிருக்கின்ற கெடுபலன்களுக்கு மாறாக நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயமற்றவராக இருக்கக்கூடிய சனி பகவானுடைய வக்ரமும் குருபகவானுடைய களஸ்திரஸ்தான சஞ்சாரமும் பல அதிரடியான பிரம்மாண்டமான முன்னேற்ற யோகங்களை கண்டிப்பாக இந்த வாரகாலகட்டத்தில் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன என்பதை இந்த இரண்டு கிரகநிலைகளும் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நீண்ட காலங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்திகள் கண்டிப்பாக கிழக்கு திசையிலிருந்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக உருவாகியுள்ளது. அவை உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் பன்மடங்கு அதிகமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் அமைவதற்கான சூழ்நிலைகளை பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பங்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதீதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை இந்த இரண்டு கிரகநிலைகளும் தெளிவுபடுத்துகின்றன. எனவே இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு சிறப்பு. நீங்கள் திட்டமிட்டதை விட நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் கண்டிப்பாக பலமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. அதிலும் சப்தமஸ்தானம் களஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் குரு பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் அவருடைய சுபபார்வைகள் மிகவும் பலமாக உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்கும் வெற்றிக்கே உரித்தான ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் லாபஸ்தானமாகிய ராசிக்கு 11ஆம் இடத்திற்கும் கிடைக்கிறது.
எனவே இந்த வாரகாலகட்டத்தில் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றை லாபங்கள் நிறைந்தவைகளாகவும் வெற்றிகள் நிறைந்தவைகளாகவும் மகிழ்ச்சிகள் பன்மடங்காக அதிகரிக்கக்கூடிய விதங்களாகவும் அமைவதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதை ஏழில் சஞ்சரித்துக் கொண்டு இவ்வாறான மூன்று இடங்களை பலப்படுத்தக்கூடிய சுபகிரகமான குருபகவான் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகிறார். குருவின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் குழந்தை பாக்கியம், திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் நிறைந்த இனிதான செய்திகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. இதுவரையில் இல்லாத அளவிற்கு அதிரடியான பிரம்மாண்டமான பல இனிமையான நிகழ்வுகளை மிகச்சிறப்பாகவும் பலமாகவும் சந்திப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உருவாகக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கிறது. எனவே விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்வது நல்லது. ஆக குரு மிகவும் அதீதமான வளர்ச்சிகளை வாரி வழங்கக்கூடிய பலமான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சனி பகவானும் நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் வக்ரம் பெற்றிருப்பதால் அவர் ராசிக்கு மூன்றாமிடமான சனிக்கு மிகவும் சாதகமான இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். அர்த்தாஷ்டமசனியின் வக்ரமென்பது பலவகையில் தொந்தரவுகளை நீக்குவதோடு மட்டுமில்லாமல் உத்தியோகம் சார்ந்த சுமைகளை குறைக்கிறது. தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக நீங்கள் இதுவரையில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு வகைகளான சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள், இடர்பாடுகள், மேலும் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிரமங்கள் போன்றவற்றை விளக்கி நல்லபல அதிர்ஷ்டயோக முன்னேற்ற யோகங்கள் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை சனிபகவான் தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்துக்காட்டுகிறார். எனவே உத்தியோகம் ரீதியாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எடுக்கக்கூடிய அதிரடியான முடிவுகள் மிகப்பெரிய அளவில் எதிர்கால நலன்களை உயர்த்தக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த வாரத்தில் உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் திட்டமிட்டதை விட மிகவும் பலமான முன்னேற்ற யோகங்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை வக்ரநிலையில் இருக்கக்கூடிய சனிபகவான் தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார். இந்த நேரத்தில் சனி வக்ரம் பெற்று இருப்பதால் வியாபாரத்துறை, தொழில்துறையில் புதிய அதிக அளவிலான முதலீடுகள், புதிய தொழில் ரீதியான முன்னேற்ற திட்டங்கள் போன்றவற்றை தாராளமாக மேற்கொள்ளலாம். லாபங்கள் பெருமளவில் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு அனுபவம் அதிகமுள்ள துறை எதுவாக இருந்தாலும் அந்த துறை ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த வாரத்தில் உண்டு. எனவே நீங்கள் அவற்றை தாராளமாக முழுமனதுடன் மேற்கொள்ளலாம். அவை அனைத்திலும் நிறைந்த லாபங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பலமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. மேலும் சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான் ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே குடும்ப ரீதியாக இருந்து வந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களை சந்திப்பதில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். பல்வேறு வகையான சிரமங்கள், பிரச்சனைகள் விலகி நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிகளும் யோகங்களும் மிகவும் எளிதாக இனிதாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகியுள்ளது.
ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை ராகு 5இலிருந்து கொண்டு பார்வையிடுகிறார். ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஞானகாரகரான கேது பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய மனதிலிருந்து கொண்டிருக்கக்கூடிய தவறான சிந்தனைகள் கருத்துக்கள் போன்ற அனைத்தையும் நீக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை மிக பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார் கேது. எனவே விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சந்திக்கக்கூடிய கற்பனையான அச்சங்கள் எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள் போன்றவைகள் விலகக்கூடிய விதத்தில் நல்ல மாற்றங்களை முன்னேற்றங்களை கண்டிப்பாக ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. இந்த மாதிரியாக பல கிரகங்களில் வலிமை வாய்ந்த சனி குரு உங்களுக்கு மிகவும் சாதகமான நிலைப்பாட்டிலிருக்கும்போது ராகுகேதுக்களும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் ஆட்சிபலம் பெற்று அமோகமான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய விதத்தில் ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆறில் ராசிநாதனான செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும். இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் வீடு நிலம் வீட்டுமனை வண்டி வாகனங்கள் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்றவற்றை வாங்கி மகிழ்வதற்கான நல்ல யோகங்கள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் வீட்டில் கெட்டிமேல ஓசை இந்த தருணத்தில் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான யோகங்களை மங்களக்காரகரான செவ்வாய் பகவான் பலமாக உருவாக்கி கொடுக்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி நல்லபல சுபிட்சங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களை செவ்வாய் பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்பதுதான் யதார்த்தமாகும். எனவே செவ்வாயின் நிலைப்பாட்டின் காரணமாக நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களும் முன்னேற்றங்களும் வலுவாக கிடைப்பதற்கான யோகங்கள் இந்த வாரத்தில் கண்டிப்பாக உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி மிகவும் பலமாக ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் புத்திகாரகரான வித்தைகாரகரான புதன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். புதன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பலமாக பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை எப்படி சாமர்த்தியமாக சாதுரியமாக மதிநுட்பத்துடன் அறிவாற்றலை பயன்படுத்தி வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்களை உங்களுக்கு பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த வாரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல சிக்கல்கள் சிரமங்கள் விலகும். கல்வியிலும் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய மாணவ மாணவி கண்மணிகளுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த வார காலகட்டத்தில் சந்திர பகவானும் பெரும்பாலும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சந்திரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதை விட நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை துல்லியமாக சந்திர பகவான் தெளிவுபடுத்துகிறார்.
எனவே சந்திரனின் அமைப்பு காரணமாக புதிய வாய்ப்புகளும் நல்ல முன்னேற்றங்களும் பலமாக கிடைக்கும். இந்த மாதிரியாக நவகிரகங்களில் கிட்டத்தட்ட 7 கிரக நிலைகள் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமாகவே பயணித்துக் கொண்டிருக்கின்றன. மேலும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக சாதகமற்ற நிலைப்பாட்டில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கிரகமாக கருதப்படுவது ராஜகிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக முடிவும் முதலுமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் மறைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உஷ்ண கிரகமான சூரியன் அஷ்டமத்தில் மறைந்திருப்பதால் அலைச்சல்கள் அதிகரிக்கலாம். உடல் ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் மற்றும் விரய செலவுகளை அதிகமாக சந்திப்பதற்கான சூழ்நிலை உண்டு. என்றாலும் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய விரய செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த வாரகாலகட்டத்தில் உண்டு. ஆனால் விரய செலவுகளை தவிர்ப்பது கடினம். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருக்கிறார். எனவே பல்வேறு வகையான சூழ்ச்சிகளையும் சிறு சிறு தடுமாற்றங்களையும் சந்திக்க வேண்டி இருக்கும். இந்த வாரகாலகட்டத்தில் சிரமங்களை தவிர்த்து நன்மைகளை நிறைந்து பெற வியாழக்கிழமை விரதமிருந்து வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்கள்.